Hi viewers, ஆசிரியர் தேர்வு வாரியம் செகண்ட் கிரேட் எக்ஸாமுக்கான ஒரு தகவல். அரசு பள்ளி நிலை ஆசிரியர் நியமனம், காலி பணிகளை அதிகரிக்க தேர்வுகள் கோரிக்கை. அது மட்டுமின்றி போட்டித் தேர்வுக்கான உத்தேச விடைகள் வெளியிட வேண்டுகோள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தித்தாள் நியூஸ் தான். தொடர்ந்து வந்து கோரிக்கை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. செகண்ட் கிரேட் எக்ஸாமோட டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ஸோ இது வரைக்குமே வந்து வெளியிடாமல் இருக்கிறது ரொம்ப, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கேப், இவ்வளோ லாங் கேப்பில் இன்னும் வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து வெளியிடாமல் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கான ப்ராப்பர் ரீசன் பற்றி என்னன்றது தெரியல. அதை பற்றின தகவலும் கொடுக்கல. ஒரு பத்திரிகை செய்தியாகவும் வெளியிட்டிருக்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் அதுவும் சொல்லாமல் இருக்காங்க. ஸோ எந்த ஒரு தகவலும் இதற்கான ஒரு ஆசிரியர் வாரிய தேர்வு வாரியம் நம்மளுக்கு இது வரைக்கும் சொல்ல, நம்ம கால் பண்ணி கேட்டாலும் வெப்சைட்டை வெரிஃபை பண்ணுங்க டெய்லியும் அப்படின்ற ஒரு தகவல் தான் வந்து அவங்க சொல்கிறது. இது வரைக்கும் வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வர ஸ்டேஜ். பட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை ஆசிரியருக்கான ஒரு டென்டேட்டிவ் ஆன்சர் ரிலீஸ் பண்ண அதற்கு தேர்வர்கள் கோரிக்கை வந்து எடுத்திருக்காங்க. காலி பணிகளை அதிகரிக்கவும் இது மாதிரி வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் ரிலீஸ் பண்ணவும் கோரிக்கை எடுத்திருக்காங்க. இளநிலை ஆசிரியர் மட்டும் கிடையாது, பட்டதாரி ஆசிரியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து சீக்கிரம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களுக்கான கோரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ முடியும் அப்படின்றதே தெரியாமல் இருக்கு. பட்டதாரி ஆசிரியர்களுக்கு போஸ்டிங் வந்து லேட் ஆகும் அப்படின்ற மாதிரியும் தகவல் சொல்கிறாங்க. பட் இது எந்த விதத்தில் வந்து கரெக்டான வே வந்து இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது யாருமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ வெயிட் பண்ணி தான் இருக்கும். பட் இதுக்கான கோரிக்கை, இளநிலை ஆசிரியருக்கான கோரிக்கை வந்து தேர்வுகளாகிய அனைவரும் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு நன்றி, வணக்கம். Thanks for watching.